வெல்கம் டு அவர் மகாபெரிவா களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் நான்காம் பாகம் ஆறாம் அத்தியாயம் போர் தீர்ந்து அமைதி காண அதில் துவைத மோட்சமும் பிரகிருதியையும் எந்த சித்தாந்தப்படியும் மோட்சம் என்பது கர்மாவின் கதியிலிருந்தும் இந்திரிய மனோ இழுப்புகளிலிருந்தும் விடுபட்டு சம்சார சக்கரத்தில் இருந்து தப்பி சுகத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பதுதான் இப்படிப்பட்ட சாஸ்வத ஆனந்த நிலையான மோட்சம் என்பது இந்த லோகத்தை விட்டு புனர் ஜென்மா இல்லாமல் பரமாத்மாவின் ஸ்தானத்துக்கு போய் அவரோடையே என்றென்றைக்கும் இருந்து கொண்டிருப்பதுதான் என்று மற்ற சித்தாந்திகள் சொல்கிறார்கள் அவர்கள் கொள்கைப்படி பரமாத்மா என்பதாக தனக்கு வேறாக உள்ள ஒருத்தனோடு இருப்பது பக்தி பண்ணுவது அவனுக்கு தாஷ்யம் பணிவிடை செய்வது என்பதெல்லாம் மோட்ச நிலையில் தன்னுடைய நிஜமான உள் உள்ஸ்வரூபமான ஆத்மாவாக இருக்கிற போதும் ஜீவனுக்கு இருக்கிறது அதாவது பக்தி முதலான எண்ணங்களும் உணர்ச்சிகளும் தாஷ்யம் புரிவது முதலான செயல்களும் ஜீவாத்மாவுக்கு எப்போதும் இருப்பதாக இந்த கொள்கையிலிருந்து ஏற்படுகிறது இப்படி நினைக்க மனசும் காரியம் செய்ய தேகமும் செய்கிற இடமாக ஒரு லோகமும் வைகுண்டமோ கைலாசமோ எதுவோ ஒரு லோகம் இருந்தாலும் இவை எல்லாமே அப்ராக்கிருதம் அதாவது பிரகிருதியின் சம்பந்தம் இல்லாதவை அதனால் அங்கே நம்முடைய பிராகிருதமான லோகத்தில் மாயா வசப்பட்ட மனசாலும் தேகத்தாலும் நாம் உபத்திரவம் வரவழைத்துக் கொள்கிறது போல இருக்காது எல்லாமே இருக்கும் என்கிறார்கள் இருக்கும் என்றாலும் அது ஆத்மாவாய் இருப்பதற்கில்லை என்றுதான் நாம் பார்க்கிறோம் தூக்கத்தில் மூர்ச்சையில் சமாதியில் கெட்டதோடு நல்லதும் இல்லாமலே ஆத்மா இருப்பது தெரிகிறது நல்லது என்பதும் இருக்கிற ஆத்மாவின் ஜீவா பாசத்தினால் அறியப்படுகிற இன்னொன்றாகத்தான் இருக்க முடியும் அதாவது ஜீவாத்மாவால் அறிந்து அனுபவிக்கப்பட வேண்டிய அநேக துவைத வஸ்துக்களில் ஒன்றாகத்தான் நல்லது என்பதும் இருக்கும் இன்னொன்றை ஜீவாத்மா அறிந்து அனுபவிக்கும் நிலையில் இருந்தால் அப்போது தன்னை அறிந்து அனுபவித்து கொள்ள முடியாது இரண்டு விஷயங்களை எப்படி ஒரே சமயத்தில் அறியவும் அனுபவிக்கவும் முடியும் நம்முடைய மனஸ் ஒருமைப்பட்டு புத்தி ஸ்டெடியாக இல்லாதபோது பல நினைப்பு பலவற்றை மேல் வாரியாக அறிவது ஆழமாய் இல்லாமல் பல அனுபவங்களை அடுத்தடுத்து பெறுவது என்றெல்லாம் உள்ளது மனஸ் ஒன்றிலேயே குறியாக குவிந்துவிட்டால் அந்த ஒன்றுதான் நினைப்புக்கும் அறிவுக்கும் அனுபவத்துக்கும் வரும் அக்கம் பக்கத்தில் என்ன நடந்தாலும் தெரியாமல் இப்படி ஒன்றிலேயே ஈடுபட்டு இருப்பதுதான் அதை குறித்த பூரணமான நிஜமான அறிவும் அனுபவமும் ஆகும் அதாவது ஒரே சமயத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட வஸ்துக்களை அறிந்து அனுபவிக்க முடியாது எனவே அப்ராக்கிருதமே ஆனாலும் வைகுண்ட கைலாசாதிகளே ஜீவாத்மா என்பது தனக்கு இன்னொன்றான நல்லதை இன்னொன்றான ஈஸ்வரனை அறிந்து அனுபவித்து கொண்டிருக்கிற வரையில் தன்னை அறிந்து அனுபவித்து கொள்ளவில்லை என்றே அர்த்தம் தன்னையே தெரிந்து கொள்ளாத இப்படிப்பட்ட நிலையாகவா ஜீவனின் சத்திய நிலை இருக்கும் அவனுடைய சத்திய நிலையில் அவனை சேர்க்காமல் இருக்கும் ஒரு ஸ்தானம் மோட்சமாக இருக்க முடியுமா ஆத்ம ஞானம் ஆத்மானுபவம் இரண்டும் ஒன்றேதான் இல்லாத ஒரு ஸ்திதியை ஜீவனின் நிஜ ஸ்திதி என்றோ மோசம் என்றோ ஒப்புக்கொள்வதற்கில்லை இப்படி அத்வைதிகள் சொல்கிறார்கள் காரியம் நினைப்பு என்பவை இவை இல்லாத ஆத்மாவில் அதற்கு அந்நியமாக ஏற்பட்டவையான கிருதயங்கள்தான் ஹிருதம் என்றால் செய்யப்பட்டது செய்யப்பட்டது என்றால் இயற்கையை இல்லாததுதானே இந்த கிருதத்தை வைத்து பிரகிருதி என்ற பெயர் ஏற்பட்டிருக்கிறது பர என்பது அப்புறம் வருகிற கிருதி என்ற வார்த்தைக்கு அழுத்தம் கொடுத்து உறுதிப்படுத்துவதே இயற்கை என்று பிரகிருதியைச் சொன்னாலும் சுபாவமாக உள்ள குணமற்ற செயலற்ற ஆத்மஸ்திதியில் குணங்களையும் செயல்களையும் உண்டாக்குவதால் செயற்கைதான் தான் எத்தனை உத்தமமான காரியம் ஆனாலும் அதாவது பகவானையே தியானித்து பக்தி பண்ணுவதான அவனுக்கே தாஸ்யம் பண்ணுவதான பரம உத்தமமான காரியமானாலும் அதுவும் ஆத்மாவின் சுபாவஸ்திதிக்கு அந்நியமாக ஏற்பட்டதுதான் அது பிரகிருதிக்கு மேற்பட்ட அப்ராக்கிருதம் என்று சொல்வதில் சாரமில்லை பகவான் கீதையின் ஏழாம் அத்தியாயத்தில் கீழ்பட்ட அப்ரா பிரகிருதிக்கு மேற்பட்டதாக பரா பிரகிருதி என்று ஒன்றை சொல்கிற மாதிரி வேண்டுமானால் விஷய சுகத்தில் இழுத்துவிடும் கீழ்பட்ட பிரகிருதியாய் இல்லாமல் பகவானிடமே இழுத்து சேர்ப்பிக்கும் பிரகிருதியாக மோக்ஷத்தில் இருக்கிறது என்று துவைதிகள் சொல்லிவிட்டு போகலாம் பகவானே இப்படித்தான் உசந்த பிரகிருதி என்ற ஒன்றை சொல்லி அப்புறம் குணமும் இல்லாத பிரம்ம நிலையை சொல்லியிருக்கிறாரே தவிர குணங்களோடேயே காரியங்களோடேயே இருக்கும் போதிலும் பிரிகிருதி சம்பந்தமில்லாமல் அப்ராக்கிருதம் என்று ஒன்று இருப்பதாக சொல்லவில்லை ஏதோ ஒரு லோகத்துக்கு போய் வசிப்பது என்று வந்துவிட்டால் அது பிரிகிருதி சம்பந்தமானதுதான் அதாவது மாயா சம்பந்தமானதுதான் மாயை உள்ளவரை மோக்ஷம் எப்படி சாத்தியம் இது நல்லதே செய்கிற மாயையாதலால் நாங்கள் இதிலேயே இருந்து கொண்டு இருக்கிறோம் இதையே மோட்சமாக வைத்துக்கொள்கிறோம் என்று வேண்டுமானால் சொல்லிவிட்டு போகட்டும் இதுதான் மோக்ஷம் என்று எப்படி சொல்லலாம் அத்வைதிகள் சொல்கிறபடி ஜீவனும் பிரம்மமும் அபேதமாக போய்விடுகிற ஒரு மோட்சம் கிடையாது என்று எப்படி சொல்லலாம் தமக்கு துவைதந்தான் பிடித்திருந்த போதிலும் அதுவே முடிவான மோக்ஷம் என்று சாதிக்காதவர்களாகவும் சில பெரியவர்கள் இருந்திருக்கிறார்கள் அத்வைதம்தான் மோட்சம் ஆனால் ஈஸ்வர பக்தி இல்லாத அந்த மோட்சம் எங்களுக்கு வேண்டாம் என்று அவர்கள் சொல்வார்கள் திருவாரூரில் இருந்த பரம சாம்பவர்களான திருக்கூட்டத்தார் இப்படித்தான் இருந்தார்கள் என்று சேக்கிரார் சொல்கிறார் கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினார் என்கிறார் அதாவது பிரேமையில் ஈஸ்வரனோடு கலந்து அவனை பக்தி பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும் இதை விட்டுவிட்டு வீடு என்கிற மோட்சத்துக்கு போக வேண்டாம் என்று அந்த சிவனடியார்கள் நினைத்தார்களாம் இப்படி சொன்னதாலேயே கைலாசம் மாதிரியான ஒரு லோகத்தில் போய் துவைதமாக பிரேம பக்தி பண்ணிக்கொண்டிருப்பதை அவர்கள் தன் வீடாக மோட்சமாக நினைக்கவில்லை என்று தெரிகிறது இந்த பாட்டின் முதல் இரண்டு வரிகளிலிருந்து இன்னொரு சுவாரஸ்யமான சமாச்சாரமும் தெரிகிறது அத்வைத மோக்ஷம் வேண்டாமென்று இவர்கள் சொல்பவர்களாயிருந்தாலும் அவர்கள் அத்வைதமான சமரச பாவத்திலேயே லோகத்தில் எல்லாவற்றையும் ஒன்றாக பார்த்திருக்கிறார்கள் ஜீவ பிரம்ம ஐக்கியம் தவிர மற்றவற்றில் அத்வைதிகளாக இருந்திருக்கிறார்கள் மண்ணாங்கட்டியும் தங்கமும் அவர்களுக்கு ஒன்றாக இருந்திருக்கிறது ஓடும் செம்பனும் ஒக்கவே நோக்குவார் ஆக்கள் அழித்தல் என்ற வித்தியாசமே தெரியாத லக்ஷ்மீகரமான மனோபாவத்தில் அவர்கள் இருந்தார்களாம் கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினார் அழிவு கேடு அவர்களை தொடாது உசந்த சம்பத்துள்ள வாழ்வு ஆக்கமும் அவர்களை தொடாது சமபாவம் என்ற பரம மங்கள வஸ்து நிறைந்த திருவினார் மங்களந்தான் லக்ஷ்மி அதுவே திரு சங்கர ஜெய ஜெய்சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவாச்சரணம் இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க அப்போ நம்ம போடக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நீங்களும் தெய்வத்தின் குரல் பகுதிகளை தினந்தோறும் நம்ம மகாபிரிவாக சொல்லி இருக்கக்கூடிய அருளுரைகளை கேட்கலாம் அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம் தெய்வத்தின் குரல் பாக இரண்டாம் பாகம் தெய்வத்தின் குரல் மூன்றாம் பாகம் எல்லாம் போட்டிருக்கோம் அதனால் தெய்வத்தின் குரல் பகுதிகளை முழுமையாக நீங்கள் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் தேங்க் யூ